வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராசிபுரம் தைலாஸ் அகாடமில இருக்கோம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா உமா மகேஸ்வரின்னு டைலர் மேடம் இருக்காங்க. அவங்க டைலர் மட்டும் கிடையாது, கிட்டத்தட்ட 300 விதமான பயிற்சிகள் கொடுக்குறாங்க. அதிகமா என்ன பயிற்சி கொடுக்குறாங்களோ அதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கங்க மேடம். நல்லா இருக்கேன்.
இப்போ நீங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு ஆல்ரெடி 2 வீடியோ கொடுத்துருக்கீங்க.
ஆமாங்க மேடம்.
என்னன்னா டெய்லரிங் கொடுக்குறதா தான் நம்ம சொல்லியிருக்கோம். 1 மணி நேரத்தில் ப்ளவுஸ் தைச்சு கொடுக்குறீங்கன்னு.
ம் தைச்சு கொடுத்து.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்க நிறைய அதிகமான வளர்ச்சி ஆயாச்சு. கிட்டத்தட்ட 300 விதமான பயிற்சி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இருந்தீங்களே, இப்போ ரீசெண்டாக கரண்ட்ல என்னென்ன பயிற்சி கொடுக்குறீங்கன்னு அப்படியே நம்ம நேயர்களுக்கு சொல்லுங்க.
ஆமாங்கக்கா. ஆமாங்க. சொல்லட்டுங்களா? Tailoring, beautician, embroidery, aari work, toys, painting, jewel making. அதே மாதிரி ஸ்டிச்சிங்கில் தனித்தனியாக இருக்குது. உங்களுக்கு ப்ளவுஸ்னால் ப்ளவுஸில் டிசைன்ஸ் என்ன இருக்கோ அதெல்லாம் வரும். அட்வான்ஸ் மாடல்ஸ் வரும். அதில் ஸ்டிச்சிங்கில் ஃபேஷன் டிசைனிங் தனியாக கோர்ஸ் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். அதில் உங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் கோர்ஸ் வந்துடும். இப்படி ஒரு காலேஜில் போய் படிக்கிற மாதிரி எங்கிட்ட வந்து நம்ம அகாடமியில் படித்து நீங்கள் எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிவு பண்ணுற அளவுக்கு நம்ம சர்டிஃபிகேட் கொடுத்துட்ருக்கோம். பியூட்டிஷனும் அதே மாதிரி தான் உங்களுக்கு கவர்மெண்ட் எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிவு பண்ணுற மாதிரி நம்ம சர்டிஃபிகேட் கொடுத்துட்ருக்கோம். அட்வான்ஸ் கோர்ஸ் எல்லாமே இப்போ கரண்ட்டில் என்ன ரீசெண்டாக வந்திருக்க எல்லா கோர்ஸும் சொல்லி கொடுத்துட்ருக்கோம்.
மேடம் வந்து அறிமுகமே தேவையில்லைன்னு நினைக்கிறேன். நானே சொல்லியிருப்பேன், எதுக்கும் ஒரு தடவை நீங்கள் உங்களை அறிமுகப்படுத்திக்கோங்க மேம்.
ஹாய், என் பேர் உமா. நம்முடைய யூனிவர்சிட்டி டைம் டைலர்ஸ் அகாடமி. நம்முடைய ஸ்பெஷல் வந்து 1 ஹவரில் ப்ளவுஸ் தைச்சு கொடுக்குறது. உங்ககிட்ட என்ன கோர்ஸ் கற்றுக்கணும்னாலும் எங்கிட்ட வரலாம். 300 வகையான கோர்ஸ் சொல்லித்தரேன். அதே மாதிரி நீங்கள் காலேஜ்லாம் படிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன கோர்ஸ் அடுத்து படிக்கணும்னு தெரியாமல் இருந்தாலும் எங்ககிட்ட நாங்கள் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கோம். அடுத்து எங்கே போய் காலேஜ் சேரணும், ஃப்ரீயாக போய் எங்கேயாவது போய் அப்ரோச் பண்ணணும் அப்படின்னாலும் எங்ககிட்ட கண்டிப்பாக வாங்க. எக்ஸ்ட்ரா என்ன தொழிலாளர் நலவாரியமும் பண்ணிட்டு இருக்கோம். அதில் நான் ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கேன். நான் நலவாரி தலைவராக இருக்கேன் தமிழ்நாடு முழுவதும். உங்களுக்கு எல்லாமே ஃப்ரீயாக பண்ணித்தரேன், நான் தயாராக இருக்கேன். யார் வேணாலும் எங்கிட்ட வந்து நீங்கள் கால் பண்ணுங்கள். கீழே வர ஸ்க்ரீனில் வர நம்பர் கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு என்னுடைய ஹெல்ப் எல்லாமே உண்டு.
ஓகே, இப்போ மேடம் வந்துட்டு நலவாரியம் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? இப்போ நலவாரியத்தில் நிறைய ஸ்கீம் இருக்கு. அதில் மேடத்திட்ட அதையும் கேட்டுக்கலாம். ஏன்னா இவங்களை பிடிக்க முடியாது, இவங்க கிடைச்சிருக்காங்க, இது வந்து நீங்கள் யூஸ் பண்ணிப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். மேம், இப்போ நலவாரியத்தில் நிறைய திட்டங்கள் இருக்குல்ல மேம், இப்போ நம்ம பெண்களுக்கு உபயோகமாக படுற மாதிரி திட்டங்கள் என்ன இருக்கு, அதை அப்படியே சொல்லுங்க.
இப்போ குழந்தைங்க 6வதுலேருந்து படிக்கிறதுக்கு பணம் வாங்கி கொடுத்துட்ருக்கோங்க்கா. இப்போ என்ன ஒரு இடத்துல போய் லோன் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக திரும்ப கட்டணும்.
ம்
இப்போ 6th படிக்கும்போது ஒரு 1000 ருபீஸ் வருதுன்னா படிக்கும்போது 1000 ரூபா வரும், பாஸ் பண்ணால் 1000 ரூபா வரும். அது வந்து அவங்க யாருமே ரிட்டர்ன் கட்ட தேவையில்லை, ஃப்ரீயாகவே கவர்மெண்ட்ல கொடுக்குறாங்க.
ம்
அது யாருமே யூஸ் பண்ணிக்க மாட்டேன்றாங்க.
ஆ
இப்போ நிறைய நாங்கள் விழிப்புணர்வு கொடுத்துட்ருக்கோம் நிறைய இடத்துல.
சூப்பர் சூப்பர். மேடம் வந்து கட்டிட தொழிலாளர், ஏன்னா நலவாரிய அமைப்புச்சாரா தொழிலாளர் நலவார மையத்துல நம்ம நாமக்கலுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாவே பண்ணலாமா?
நலவாரிய. தமிழ்நாடு முழுவதுமே.
தமிழ்நாடு ஃபுல்லாவே பண்ணலாம். அவங்க வந்து மண்டல தலைவர், ஆமாவா தலைவர், அவங்க வீட்டுக்காரும் அவங்களும் சேர்ந்து தான் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாங்கக்கா.
கூடவே அவங்க பையனும் இருக்காங்க. ஸோ எல்லா விதமான சப்போர்ட்டும் இங்க கிடைக்கும். தைலாஸ் அகாடமிக்கு வாங்க, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு, கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
நம்ம சங்கத்து நேம் வந்து தமிழ்நாடு ஆரோக்கிய மக்கள் நலச்சங்கம். அதன் மூலியமா நிறைய கோர்ஸ்லாம் இனிமேட்டு ஆரம்பிக்க போறோம். நீங்க உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சவங்க இருந்தா, டெய்லரிங், பியூட்டிஷியன், எம்ப்ராய்டிங்லாம் தெரியிற மாதிரி இருந்தா அவங்களுக்கு எல்லா ஊர்லயும் நம்ம வாய்ப்பு கொடுக்க போறோம். அங்க கிளாஸ் சொல்லி தரலாம், நாங்க சர்டிஃபிகேட் கொடுத்துருவோம்.
ஓ, ஃப்ரீ கிளாஸ் இப்போ நாங்களே கொடுக்கலாங்களா?
அந்த மாதிரி நீங்களே எடுக்கலாம்.
இப்போ நீங்க கொடுக்கறது எல்லாமே ஃப்ரீ கிளாஸா?
ஃப்ரீ கிளாஸ். இவங்களுக்கெல்லாம் வந்து சர்டிஃபிகேட்லாம் எந்த அமௌண்ட்டும் கிடையாது. கவர்மெண்ட் ஸ்கீமு. மக்கள் கல்வி நிறுவனம் மூலியமா நான் ஒரு 20 வருஷமா கிளாஸ் சொல்லி தரேன். அதன் மூலியமா இவங்க படிக்கிறாங்க. அடுத்தது நாம ஸ்டார்ட் பண்ண போறது வந்து தமிழர் ஆரோக்கிய மக்கள் சங்கம் மூலியமா ஃப்ரீ கோர்ஸ் ஆரம்பிக்க போறோம்.
ஓகே, ஆனா காஸ்ட் கொடுத்து பண்ணிக்கிற கிளாஸ்ல இருக்கு இல்லையா மேடம், அது என்னென்னன்றது அப்படியே சொல்லுங்க.
அதுவும் இருக்கு. உங்களுக்கு டெய்லரிங் கத்துக்கிற மாதிரி இருந்தால் 1 மந்த்லேயே ப்ளவுஸ் கத்துக்கலாம், 2500 தான் ஃபீஸு. சுடிதார் கத்துக்கிற மாதிரி இருந்தால் 2500 ஃபீஸு. இல்லை எனக்கு டவுட் மட்டும் இருக்கு அப்படின்னா வந்து 1 வீக்ல கத்துக்கலாம், அதுக்கு 1000 ரூபாய் 1500 அதுக்கு தகுந்த மாதிரி ஃபீஸ் வாங்கிட்டு இருக்கோம்.
ஓகே,
இப்போ ஒரு சிலர் வந்து போன வாரம் ஒரு பொண்ணு ஐப்ரோவே எனக்கு சுத்தமாக வரல, நான் வந்து இது வரைக்கும் 5 லட்ச ரூபா ஃபீஸ் கொடுத்து கற்றுருக்கேன், எனக்கு ஐப்ரோவே தெரிலன்னு சொன்னாங்க. வந்து 2 நாள் கற்றுட்டு போயிட்டாங்க. அவங்களுக்கு 1500 ஃபீஸு. 2 நாள்ல நீட்டாக கற்றுட்டு போயிட்டாங்க. இப்போ shop ஓப்பன் பண்ணிட்டாங்க.
Super super. இப்போ என்ன ட்ரைனிங் போயிட்டு இருக்கு மேம்?
இப்போ பியூட்டிஷியன் கோர்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்காங்க எங்கக்கா.
சூப்பர். எத்தனை பேர்?
20 பேர் கிளாஸ்க்கு வராங்க, 20 பேர் கிளாஸ்க்கு வராங்க.
சூப்பர் சூப்பர்.
அது இல்லாமல் டெய்லரிங்க்கும் வராங்க, அட்வான்ஸ் கோர்ஸ்க்கும் வராங்க, தனியாக ப்ளவுஸ் கற்றுக்கும் வராங்க, சுடிதார் கற்றுக்கும் வராங்க, டிசைனர் ப்ளவுஸ் கற்றுக்க வராங்க. அவங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி ஏற்கனவே தெரிஞ்சவங்க, தெரியாத எது தெரியும் இல்லையோ அது கற்றுக்க வராங்க.
ஓகே, இப்போ நம்ம வந்து பியூட்டிஷியன்னா இப்போ இவங்க இருக்கவங்க எல்லாமே பியூட்டிஷியன் தான்.
பியூட்டிஷியன் தான்.
இப்போ யார் என்ன சொன்னாலும் செய்வாங்களாங்க மேடம்? சரி, எனக்கு வந்து ஜடை வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பார்த்துருக்கோம், கொஞ்சம் நல்லா அகலமாக ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக போடுறாங்க.
செய்வாங்க, தயாரா இருக்காங்க. ம் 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 தாராளமா போடுவாங்க, எடுக்கலாமே தாராளமா வாங்க.
ஜடை யாராவது போடுவாங்களா மேடம்? எடுக்கலாமா அவங்கள? ஓகே, ஃப்ரீயா மேடம் வந்து கிளாஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. மெஹந்தி இருக்காங்க இங்க, ஆர்டிஸ்ட், மெஹந்தி ஆர்டிஸ்ட் இருக்காங்க, ஹேர் ஸ்டைலிஸ்ட் இருக்காங்க, த்ரெட்டர் இருக்காங்க, பூ மாடலா கட்டுறது, இப்படி ஒரு 5 விதமான பெண்கள் வந்து இங்க நிறைய கத்துருக்காங்க.
கட்டுறது.
இருந்தாலும் இந்த 5 நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்றோம், செய்யறத பாருங்க, உங்களுக்கும் நிச்சயமா இன்ட்ரெஸ்ட் வரும். பொதுவாகவே பெண்கள்னாலே நம்மளை நம்ம அழகுபடுத்திக்கிறதுல ரொம்ப ஆர்வம் காட்டுவோம். இப்போ வந்து அது அதிகமா வந்து இப்போ எல்லாருக்கும் வந்திருக்கு, சின்ன குழந்தைகள் இருந்து. ஸோ நம்ம வீட்டில் இருக்கிற செல்ல குழந்தைங்களுக்கு நாமளே மேக்கப் போடலாம். வாங்க, தலை பின்றதை பார்க்கலாம்.
அது இல்லாம இப்பங்கக்கா ரீசெண்டா கிருஷ்ணர் ஜெயந்தி வந்தது இல்லைங்களா, அவ்வளோ பேத்துக்கு மேக்கப் பண்ணோம்.
ஆமா, நீங்க வந்து ஏதோ ஓல்டு ரெக்கார்ட்லாம் வாங்கினதா சொன்னாங்க, என்னத்துக்கு?
ஆமாங்கக்கா, கண்டிப்பா. சாரி 1 நிமிட்ல கட்டி வேர்ல்டு ரெக்கார்டு வாங்கியிருக்கேன்.
ஓகே.
அப்புறமேட்டு கோல போட்டியில ஸ்டேட் லெவல்ல ஃபர்ஸ்ட் வாங்கியிருக்கேன்.
அப்புறம் என்ன நோபல் ரெக்கார்டு என்ன பண்ணீங்க?
அதெல்லாம் நிறைய வாங்கி வச்சிருக்கேன்க்கா. வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா போட்டோ எடுக்கலாம் நிறையா.
சரி, எடுத்துக்கலாம். இப்போ மேடம் வந்து வேர்ல்டு ரெக்கார்டும் நிறைய அச்சீவ் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கே மறந்துடுச்சு பாவம். ஆனால் நிறைய விஷயம் சொன்னாங்க. சாரி டிரா பண்றது, கோலம் போடுறது, அதே மாதிரியே மேக்கப் வந்து ஆன் the ஸ்பாட்லேயே 2 மினிட்ஸ்ல பண்ணி நேச்சுரலா மேக்கப் பண்ணி வேர்ல்டு ரெக்கார்ட்ல சர்டிஃபிகேட் வாங்கி வந்திருக்காங்க. லாஸ்ட் இயர் நாங்கள் அதெல்லாமே நம்ம நம்மள்ட்ட கொடுத்து என்கரேஜ் பண்ணாங்க. ஸோ ஒரு நல்ல விஷயம். இதை மாதிரி நம்மளும் டெவலப் ஆகலாம். அதுக்கு நம்ம உமாவோட டைலர்ஸ் அகாடமிக்கு வரலாம்.
அதுவே சேகர்கா ஸ்கூல்ல ஆண்டு விழா நடந்ததுங்கக்கா.
ம் ம்
150 பேர்த்துக்கு ஒரு அரை மணி நேரம் எல்லாத்துக்கும் மேக்கப் பண்ணிட்டு வந்துட்டேன்.
ம் ஆமா, எல்லா வேஷமும், கிருஷ்ணர் வேஷம், ராதை வேஷம், கண்ணன் வேஷம், சாமி வேஷம், என்ன வேஷம் வேணாலும் போட்டுருவாங்க. லாஸ்ட் டைம் நான் பார்க்கும்போது ஒரு சின்ன குட்டிக்கு மேக்கப் போட்டாங்க. அது என்னத்துக்கு தான் அந்த மரம் மறைச்சதோ தெரியல, அதையுமே அழகா ஆக்கி கொடுத்துட்டாங்க உமாமா. அவங்கள்ட்ட அவ்வளோ டேலண்ட் இருக்கு. நாமளும் உமாமா மாதிரியே தயாராகலாம். இப்போ நம்ம ஜடை பின்றதை பார்க்கலாங்களா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா விதவிதமான ஜடை போடலாம். இன்னைக்கு நம்ம பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை ஜடன்னு சொல்லுவோம். இந்த பொண்ணுக்கு கொஞ்சம் கர்லிங் ஹேராக இருக்கிறதுனால நம்ம எதிர்பார்த்த ரிசல்ட் வரல. பட் இருந்தாலும் இந்த பயிற்சி எல்லாமே நம்ம இங்கே கொடுக்கலாம். மெஹந்தி விதவிதமான டிசைன்ல நம்ம பண்ணிக்கலாம். பிரைடல் மெஹந்தி, நார்மல் மெஹந்தி, அவங்க ஒரு கை ஃபுல்லாகவே அரை கை வரைக்குமே போடுறதா சொல்லியிருக்காங்க. அதுதான் பிரைடல் மெஹந்தி. நார்மல் மெஹந்தி இருக்க வந்து உள்ளங்கைக்கு மட்டும் போடுவாங்க. இந்த மாதிரி மெஹந்தி பயிற்சி அவங்க கொடுத்துட்ருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மாலை கட்டுறது. இது ரொம்ப ரொம்ப சிறப்பு. என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற வேஸ்ட் துணி இருக்கு இல்லையா, அது எனி ஒன் அழகாக இருந்தாலும் சரி அழகாக இல்லாட்டாலும் சரி, அதை வந்து சாக்லேட் பேப்பர் அளவுக்கு கட் பண்ணி அதை மாலையாக கட்டியிருக்காங்க. அது இன்னும் சூப்பராக இருக்குது. இந்த மாலை பார்த்தீங்கன்னா நல்லா வாஷ் பண்ணிட்டு நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து ஐப்ரோ பிளக். ஐப்ரோ பிளக் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்மார்ட்டாக, அதாவது அதிகபட்சம் ஒரு 5 நிமிஷத்துல நம்ம இந்த ஐப்ரோ வந்து பிளக் பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோ ஸ்பீடாக பண்ணி சொல்லி சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. மக்களும் இங்கே கற்றுட்டு இருக்காங்க. என்ன நேர்களே, இவ்வளோ நேரம் நீங்கள் வந்து மெஹந்தி போட்டுறதை பார்த்துருப்பீங்க, அழகாக ஜடை பின்றதை பார்த்துருப்பீங்க, அதே மாதிரியே மாலையும் டிஃப்ரெண்ட்டாக கட்டியிருப்பாங்க, எல்லாத்தையுமே பார்த்துருப்பீங்க. அடுத்த தடவை நம்ம சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் வசந்தி. நன்றி. ரொம்ப ரொம்ப நன்றி மேடம். நீங்கள் வந்துட்டு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க மேடம்.
Thank you madam.
இப்போ வந்துட்டு நலவாரியம் எழுத வராங்க இல்லையா, அவங்க என்னென்ன கொண்டுட்டு வரணும், எது அவங்க எந்த மாதிரி இருந்தால் எலிஜிபிள், அது அப்படியே மக்களுக்கு தெளிவாக சொல்லிருங்க.
18 வயசுக்கு மேலே யார் இருந்தாலும் ஜாயின் பண்ணலாங்க்கா.
ஓகே.
இப்போ என்னென்னா அவங்க ஜாயின் பண்ணதுக்கு 2 photo, Aadhaar card, voter ID, bank passbook மட்டும் இருந்தால் போதும். வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேர்த்தினுடைய ஆதார் அட்டை ஒரிஜினல் வேணும்.
ஓகே, கொடுத்துருவீங்க.
ஸ்கேன் பண்ணிட்டு ஒன்று கொடுத்துருவோம்.
ஸோ நேர்கள் சார்பாக நான் டவுட் எல்லாம் கேட்டுட்டேன். நீங்க வந்து அதை பயன்படுத்திக்கோங்க. ராசிபுரம் இப்போ வந்துருவாங்க. இப்போ தமிழ்நாடு முழுவதும் இருக்கவங்களும் நீங்க தாராளமா உமாமாவை கான்டாக்ட் பண்ணலாம்.
வந்துருவாங்க. இப்போ உங்களுக்கு வேற ஒரு கள்ளக்குறிச்சியில் இருக்கீங்க, சேலம் மாவட்டத்தில் இருக்கீங்க, ஆத்தூர் மாவட்டம் வந்து நிறைய மாவட்டத்தில் இருக்கீங்க, அங்கேருந்து நலவாரத்து ஃபுல்லாக டவுட் கேட்கணும் அப்படின்னாலும் எனக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு நம்ம ஆன்லைன் மூலியமாகவே இங்கேருந்து பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் வரணுங்கிற அவசியமே கிடையாது. சொல்லுங்க, உங்களுக்கு நலவாரத்தில் எத்தனை பேர், ஒரு குடும்பத்தில் 18 வயசுக்கு மேலே எத்தனை பேர் இருந்தாலும் ஜாயின் பண்ணிக்கலாம்.
இவ்வளவு நேரம் நம்ம உமாமாவுடைய அகாடமியில என்னெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்கன்றதை நம்ம தெரிஞ்சிருப்போம். இன்னும் நிறைய இருக்குது, அதை அடுத்த வீடியோல பார்க்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வசந்தி. நன்றி. மறக்காம நம்ம யோகம் டீல யூடியூப் சேனலை மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you.
Thank you. வணக்கம்.